உங்கள் ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸை டெவலப் பண்ணணுமா? நீங்கள் ஃபங்க்ஷனில் எடுக்கிற உங்கள் ஃபோட்டோஸ் உங்கள் ஃபோனுக்கே வரணுமா? அப்போ ஏ இமேஜை புக் பண்ணுங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்குலாம் லைஃப் டைம் ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
இப்போ சித்தர் வந்து கனவுல சொன்னார் அப்படின்னா உலகம் அழிஞ்சிடும். யார் அந்த சொன்னார் அவரை கூப்பிட்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுன்னு கேட்குறேன். தமிழகம் வந்து கடகராசி, கடகராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறார். அப்ப எப்படி வந்து தமிழகம் இந்தியாவும் அழியும்?
ஓகே
நான் ஒன்றும் இல்லை, 2024 அழியும்னு சிலர் பேசுறாங்க இல்ல, நான் என்னன்ற 2025 ஜனவரி 1ஆம் தேதி நம்ம சூப்பரா நியூ இயருக்கு அடி எடுத்து வைப்போம். அப்ப அப்படி அடி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மீடியால இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்ட்டு, அப்ப அவங்கள மீடியா விட்டு வெளியே போயிடுவாங்களா?
சார், குமரி கண்டம்னு ஒரு கண்டம் அந்த மாதிரி அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு
அந்த குமரி கண்டத்துல வந்து இறை வழிபாடு ஆன்மீக வழிபாடு கிடையாது, அவங்கள வேற மாதிரியே போனாங்க, அதனால அழிஞ்சிருச்சு.
சார்.
கோயிலெல்லாம் நீங்க பூட்டி வச்சு சாமியெல்லாம் கும்பிடாம எல்லாம் இறைவனையே மறந்துருங்க, தமிழகம் அழிஞ்சிரும்.
தெய்வஸ்தலமான தனுஷ்கோடி புண்ணிய ஸ்தலம், அது வந்துட்டு அழிஞ்சது எப்படி பார்க்குறீங்க?
இப்ப வந்து அங்க என்ன கோயில் இருந்துச்சு, என்ன சாமி கும்பிட்டாங்க?
அதை நம்ம ஒரு புண்ணிய ஸ்தலமாக தான் பார்க்குறோம்.
அத புண்ணிய ஸ்தலம் சரி, அங்க கோயில் இருந்ததா?
ஓகே,
அங்க வந்து யாரு சாமி கும்பிட்டாங்க? அங்க என்ன தெய்வம் இருந்தது? ராமர் வாழ்ந்தாரு, அனுமார் வாழ்ந்தாரு, லக்ஷ்மணன் போனாரு, சீதையை கூட்டிட்டு வந்தாங்க, எல்லாம் போனாங்க வந்தாங்க, நடந்து போன இடம் எல்லாமே புண்ணிய பூமி தான். ஆனா அங்க ஒன்றும் இல்லையே.
இப்போ ஒரு வந்துட்டு பெரிய ஒரு விண்கற்கள் தாக்க போகுது, இதனால பெரிய ஆபத்து இருக்கும் பூமிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
பாதகஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்தா விண்கற்கள் தாக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது கல். தேனாம்பேட்டை வரைக்கும் கடல் இருந்துச்சு அப்படின்னா அப்ப இதெல்லாம் தண்ணிக்குள்ள இருந்துச்சா? அப்ப இந்த கோயில்லாம் என்ன தண்ணிக்குள்ள இருந்து ஃபோர்ட் வந்து தண்ணி உள்வாங்கினது மேல வந்துச்சா?
இவங்களெல்லாம் பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குல்ல? இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம். இதுக்காக தான் நாங்கள் ஸ்மைல் மேட்டர்ஸ்ன்ற ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம எப்பயாவது வாங்கின பொருள் இப்போ யூஸே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிருப்போம். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தான் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி யாருக்கு அந்த பொருட்கள் போனால் உதவியாக இருக்குமோ அவங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையே. நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் அனுப்பக்கூடாதுன்னா, பணமாவோ இல்லை கெட்டு போகிற பொருட்களாவோ எங்களுக்கு அனுப்பக்கூடாது. நீங்கள் அனுப்புகிற பொருட்கள் யாரோட வாழ்க்கையிலாவது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு உங்களோட பொருட்களை சென்ட் பண்ணுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய பார்த்துட்டு இருக்கோம், chennai வந்துட்டு அழிய போகுது, பெரும் ஆபத்து வரப்போகுது chennaiக்கு. chennai மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியாவே சொல்கிறாங்க. இது ஜாதகரி எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க? உண்மையிலேயே ஜாதகத்தில் இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கா?
இப்போ வீடியோஸ் வந்து நிறையா என்ன வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, தமிழகம் அழிய போகுது, chennai அழிய போகுது, நம்ம 2024லேயே அழிஞ்சிருவோம், அடுத்து 2025க்கு போக மாட்டோம் அப்படின்னுலாம் நிறைய வீடியோஸ் போகுது.
சில மீடியாலையும் பேசுகிறாங்க, அப்புறம் இந்த ஆராய்ச்சி மூலியமாகவும் சிலது பேசுகிறாங்க. ஜோதிட ரீதியாக அஸ் அஸ்ட்ராலஜராக நான் இதை எப்படி அணுகிறேன் அப்படின்னா, இப்போது வருஷம் வருஷம் டிசம்பர் மாதம் chennaiயில் மழை, வெள்ளம், புயல் வர்றது அது சகஜம்தான். செம்பரம்பாக்கம் ஏரி நிறையும், ஊருக்குள்ளே தண்ணி வரும், ஸ்தம்பிக்கும். அப்போ இதெல்லாம் நடக்கிறது தான். அப்புறம் இது என்னென்னா, இப்போ வாழ்க்கை அப்படின்னா இன்ப துன்பங்கள் இருக்கிறது தான் வாழ்க்கை. இயற்கை அப்படின்னாலும் பாசிட்டிவ்ஸ் இருக்கும், நெகட்டிவ்ஸ் இருக்கும். எப்போதுமே நல்லது மட்டும் இயற்கை கொடுக்காது, சீற்றங்களையும் கொடுக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக வந்து நம்ம அழிஞ்சிரும் அப்படின்ற கான்செப்ட் வந்து இல்லை. எப்படின்னா, இப்போது என்ன தான் டெக்னாலஜி நவீனமயம் ஆயிட்டாலும் இன்னும் இறை வழிபாடு, இன்னும் அம்மன் கோயிலில் இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து போரூர் முருகன் கோயிலில் போய் பாருங்கள், வடபழனி முருகர் கோயிலில் பாருங்கள், செவ்வாய்க்கிழமை கூட்டம் வலிஞ்சு நிரம்புது தான். அப்போ இவ்வளோ ஒரு ஆன்மீகத்துக்கு மக்கள் மாறிட்டு வர்றாங்க, இறை சிந்தனையை வந்து மக்கள் தேடுறாங்க. அப்போ அப்படி உள்ள காலகட்டத்தில் எவ்வளோ மாடர்ன் கேர்ள்ஸாக இருந்தாலும் இன்னும் அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க. அப்போ அப்படியான காலகட்டத்தில் எப்படி வந்து தமிழகம் அழியும்? சித்தர் வாழ்ந்த பூமி இது, இவ்வளவு கோயில்கள், இவ்வளவு இறை சிந்தனை உள்ள இது வந்து எப்படி அழியும்?
சார் இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக அழியும்னு சொல்லிட்டு சித்தர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே சார்.
ஓகே, இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த மீடியாவுக்கும் வியூஸ் வைரல் ஆகிறதுக்கும், இப்போ சித்தர் வந்து கனவுல சொன்னார் அப்படின்னா உலகம் அழிஞ்சிடும். யார் அந்த சொன்னார் அவரை கூப்பிட்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுன்னு கேட்குறேன். பின்னாடி வந்து ஒரு கான்செப்ட் இல்லாமல் ஒரு விஷயத்தை பேசக்கூடாதுங்க. நான் வந்து ஒரு லாஜிக்கோட ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சுக்கிரன் வந்து நீசமாகிறார், ஒரு மாதம் நீசமாவார், அதனால் இயற்கை சீற்றம் வெள்ளம் வருது. அடுத்து சனி பகவான் வந்து 3 மாதம் வக்ரமாவார், அதனால் பூகம்பம் வருது, நிலச்சரிவு வருது. குரு பகவான் 2 மாதம் வக்ரமாவார், இதே மாதிரி நிறைய சீற்றங்கள் வரும், ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி புதுசு புதுசாக வரும், நடக்கும். ஆனால் வந்து அதுக்காக வந்து நிரந்தரமாக அவங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ இந்தியா கடகராசி, அதில் முக்கியமாக தமிழகம் வந்து கடகராசி. கடகராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ எப்படி வந்து தமிழகம் இந்தியாவும் அழியும்?
ஓகே
இப்போது நான் ஒன்றும் இல்லை, 2024 அழியும்னு சிலர் பேசுகிறாங்க இல்லை. நான் என்னன்றேன், 2025 ஜனவரி 1ஆம் தேதி நம்ம சூப்பராக நியூ இயருக்கு அடியெடுத்து வைப்போம் அப்படிங்கிறேன் நான். அப்போ அப்படி அடியெடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மீடியாவில் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கல்ல அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்ன்ட்டு, அப்போ அவங்களாம் மீடியா விட்டு வெளியே போயிடுவாங்களா? அவங்களாம் கூட வந்து நிப்பாட்டுங்க.
ஓகே.
யாரோ ஒருத்தர் கனவுல வந்து சொன்னார் அப்படின்னா அதுக்காக ரூல் பொய்யாயிருமா? இயற்கை சீற்றங்கள் நடக்கும் தான், அதுக்காக தமிழகம் அழியாது, இந்தியா அழியாது. இப்போது ஒன்றும் இல்லை, பெசன்ட் நகர் வந்து பீச்சில் தான் அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது. எவ்வளவோ தடவை கடல் பொங்குச்சு, கடல் உள்வாங்குச்சு, கோயில் உள்ளே போயிடுச்சா? திருச்செந்தூர் முருகர் அவரோ பிரம்மாண்டமான ஸ்தலம், குரு ஸ்தலம் அது. அது வந்து கடற்கரை ஓரத்தில் தான் இருக்குது. எவ்வளோ தடவை கடல் பொங்கி கோயிலுக்குள்ளே தண்ணி வந்துச்சு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்செந்தூரே ஸ்தம்பிச்சது இல்லை.
ஆமாம்.
கடல் உள்வாங்கி.
ஆமாம், அதுக்காக கோயில் உள்ளே போயிடுச்சா?
ஆமாம்
கோயில் அழிஞ்சு போயிடுச்சா? அந்த ஊருக்கு காணாமல் போயிடுச்சா? அத்திப்பட்டி அழிஞ்சு போச்சுன்னா அது படத்தில் தான், நிஜத்துல எல்லாம் ஒன்றும் அழியாது.
சார், குமரி கண்டம்னு ஒரு கண்டம் அந்த மாதிரி அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு
இல்லை அந்த மாதிரி ஆச்சுன்னா அது பல வருஷங்களுக்கு முன்னாடி அது ஓகே. ஏன்னா அந்த குமரி கண்டத்தில் வந்து இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடு கிடையாது.
சார்.
அவங்கள வேற மாதிரியே போனாங்க, அதனால் அழிஞ்சிருச்சு. நம்ம இங்கேயும் ஒன்றும் இல்லை, கோயிலெல்லாம் நீங்கள் பூட்டி வச்சு சாமியெல்லாம் கும்பிடாம எல்லாம் இறைவனையே மறந்துடுங்க, தமிழகம் அழிஞ்சிரும்.
சார் அதுக்குள்ளே
ஆனால் இறை வழிபாட்டை நம்ம தேடி போயிட்டு இருக்கும்போது அழியாது. இறைவன் சும்மாவா பார்த்துட்டு இருக்காரா? அதனால் இதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதைகள், இதோ வீடியோஸு வியூஸு அந்த ஒரு பப்ளிசிட்டிக்காக எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர, அப்புறம் வந்து இந்த வானிலை அறிக்கை, இந்த மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்களாம் சர்வே பண்ணி சொல்கிறாங்கன்னா ஓகே, இயற்கை சீற்றம் வரும் தான், வெள்ளம் வரும் தான். ஆனால் இவங்க சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்காது. ஏன்னா இது எல்லாமே இறைவன் நினச்சா எல்லாத்தையுமே மாற்றலாம். இறை கட்டுக்குள்ளே தான் இது எல்லாமே இருக்குது. இறைவன் நினச்சா நடக்கிறதையும் நடக்காமல் பண்ண முடியும், நடக்காமல் இருக்கிறதையும் பண்ண முடியும். இறைவன் இன்றி ஓர் அணுவும் அசையாது, ஒரு சின்ன ஆட்டம் கூட மூவ் ஆகாதான் இறைவன் இது இல்லாமல். அதனால் நம்ம இறைவன் எடுத்துக்க வேண்டாம், சம் எட்டர்னல் எனர்ஜி, சம் சோர்ஸ்ன்னு எடுத்துக்கலாமே.
இப்படி சொல்கிறீங்க நீங்கள் வந்துட்டு குமரி கண்டம் வந்துட்டு தெய்வ வழிபாடு இல்லைன்னு சொல்கிறீங்க. தெய்வ ஸ்தலமான தனுஷ்கோடி புண்ணிய ஸ்தலம், அது வந்துட்டு அழிஞ்சது எப்படி பார்க்குறீங்க? அப்போது அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்? நீங்கள்
இப்போ வந்து அங்கே என்ன கோயில் இருந்துச்சு, என்ன சாமி கும்பிட்டாங்க?
தனுஷ்கோடி அதை நம்ம ஒரு புண்ணிய ஸ்தலமாக தானே பார்க்குறோம்.
அதை புண்ணிய ஸ்தலம் சரி, அங்கே கோயில் இருந்ததா?
ஓகே ஓகே.
அங்கே வந்து யார் சாமி கும்பிட்டாங்க? அங்கே என்ன தெய்வம் இருந்தது? அது புண்ணிய ஸ்தலம், ரைட்டு. இப்போ நான் சொல்கிறேன், வடபழனியில் முருகர் கோயில் இருக்குது, இப்போ chennaiயில் காளிகாம்பாள் கோயில் இருக்குது அப்படிங்கிறேன். அந்த இடத்துல என்ன கோயில் இருந்துச்சு? அந்த கோயில் இருந்துச்சு, அந்த கோயில் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ப்ரூஃப்ஸ் கிடையாதுல்ல. புண்ணிய பூமி, ராமர் வாழ்ந்தார், அனுமார் வாழ்ந்தார், லக்ஷ்மணன் போனார், சீதையை கூட்டிகிட்டு வந்தாங்க, எல்லாம் போனாங்க வந்தாங்க, நடந்து போன இடம் எல்லாமே புண்ணிய பூமி தான். ஆனால் அங்கே ஒன்றும் இல்லையே. அப்போ அதனால தான் அங்கே வந்து ஒரு விஷயம் இருந்திருந்து கோயிலிருந்து மூழ்கி போச்சு, கோயிலிருந்து அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கு இல்லை. இறைவன் பகவான் போன இடமெல்லாமே புண்ணிய பூமி தான்.
ஆ யா
இப்போ வந்து தனுஷ்கோடி அழிஞ்சதுன்னு நம்ம பேசிக்கிறோம்.
யா
தனுஷ்கோடிக்கு பக்கம்தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் அழிஞ்சுதா?
இல்லை, ஆமாம்.
இன்னும் கோயில் இருக்குல்ல, அதுதான் வித்தியாசம். அப்போ அதனால் வந்து இப்போ வயநாடுலேயே நிலச்சரிவு வந்துச்சு, வெள்ளம் அடிச்சிட்டு போச்சு. ஏதாவது கோயில் அடிச்சிட்டு போச்சா? வீட்டை தானே எல்லாம் அடிச்சிட்டு போச்சு, மக்களை அடிச்சிட்டு போச்சு, எந்த கோயிலையும் அடிச்சிட்டு போகல இல்லை.
இப்போ வீடு நம்ம கோயில் மாதிரி தானே வச்சுருக்கோம்.
அது ஓகே, நம்ம சொல்லிக்கலாம்.
ஓகே.
ஆனால் வீடே கோயில்னு சொல்கிறோம், மனமே கோயில்ன்றோம், செய்யும் தொழிலே தெய்வன்றோம். ஆனால் தெய்வத்தை ஏன் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுருக்காங்க? அந்த இடத்துல ஒரு பவர், அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், அங்கே எந்த சீற்றமும் நடக்காது. அதனால் இந்த இறை சிந்தனை, இந்த இறை வழிபாடு இருக்கிற வரைக்கும் தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் அழிவில்லை.
சீற்றங்கள் வருமே தவிர, அதனால் பாதிப்புகள் உண்டே தவிர அழிவு இல்லை, காணாமையெல்லாம் போகாது.
சார், இப்போ வந்துட்டு நிறையா அறிவியல் அறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, பூமியை வந்துட்டு எரிக்கிறதுக்குள்ள தாக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். இப்போயுமே வந்துட்டு தாக்க போகுதுன்னு வந்துட்டு நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். நம்ம நிறைய வாட்டி அதை சோதனை மூலியமாக இதுவும் பண்ணியிருக்கோம், தகர்த்துருக்கோம் எரிக்கிறதுக்குள்ள. இப்போ ஒரு வந்துட்டு பெரிய ஒரு விண்கற்கள் தாக்க போகுது, இதனால பெரிய ஆபத்து இருக்கும் பூமிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நம்ம ஜோசிய ரீதியாக எப்படி பார்க்குறோம்?
இப்போ வந்து இந்தியா வந்து கடகராசி, கடகராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இப்போ குரு பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கிறார். இந்த 2024-25 வருஷத்தில் மே மாதம் 2025 வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். இப்போ கடகராசிக்கு மட்டும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமும் கூட. அப்போ பாதகஸ்தானத்துலேயும் குரு பகவான் இருக்கிறார். அப்போ பாதகம் அப்படின்னா ஒரு நெகட்டிவான பிளேஸ், ஒரு கெட்டது செய்யக்கூடிய இடத்துல. லாபஸ்தானம்னா நல்லது தரக்கூடிய இடம். அப்போது இந்த கடகராசி அப்படிங்கிற இந்தியா தமிழகத்துக்கு கெட்டது பண்ணக்கூடிய மற்றும் நல்லது பண்ணக்கூடிய இடத்துல 11 லாப பாதகஸ்தானத்தில் குரு பகவான் போய் உட்காந்துட்டதுனால அந்த பாதகம் அப்படிங்கிற நெகட்டிவ் விஷயமும் நடக்குது, லாபம் அப்படிங்கிற அதுலேருந்து காப்பாற்றவும் படுகிறோம்.
ஓகே
ஓகே, இப்போது விண்கற்கள் வந்து தாக்குமா அப்படின்னா பாதகஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்ந்தா விண்கற்கள் தாக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது கல். ஏன்னா ஒரு கல் ஏன் வந்து இறைவன் சிலை வந்து சாமி சிலை ஏன் வந்து கல்லில் பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு குரு தத்துவம். பஞ்சபூதங்கள் அடங்கிய ஒரே பொருள் கல்.
ஓகே
அப்போ ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டு கல்லை உரசுனீங்கன்னா தீ வரும். அப்போ கல்லுக்குள் தீ இருக்குது, அப்போ நெருப்பு தத்துவம். அடுத்து சந்திரகாந்த கல்லில் தண்ணி சொட்டும் தன்னை போல். இப்போ வந்து திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மேலே சந்திரகாந்த கல் வச்சுருக்கோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சொட்டு தண்ணி தன்னை போலே விழுந்துக்கிட்டு இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்கிறதுனால தான் தண்ணி வெளில வருது, நம்ம ஊற்றுறது இல்லை அது.
ஓகே.
அப்போ அதனால் நீர் தத்துவம் உள்ளே உண்டு. அடுத்து மூணாவது காற்று தத்துவம். கல்லுக்குள் தேரை வாழ்கிறது. அப்போ காற்று இல்லாத இடத்துல உயிரினம் வாழ முடியாது. அப்போ தேரை வாழுதுன்னா கல்லுக்குள் காற்று இருக்கணும். அப்போ காற்று தத்துவமும் இதில் இருக்குது. அடுத்து மண் தத்துவம். கல்லை பொடிச்சோம் அப்படின்னா மண்ணாயிரும், அதனால் மண் தத்துவம் பூமி. அடுத்து ஆகாயம். ஆகாயம்னா விண்கற்கள். அப்போ ஆகாய தத்துவம் கல் இருக்குது. இந்த பஞ்சபூத தத்துவம் அடங்கிய ஒரே பொருள் கல். அதனால தான் இறைவனுடைய சிலையை வந்து கல்லில் பண்ணியிருக்காங்க. அது வந்து குரு. அப்போ இந்த குரு பாதகஸ்தானத்தில் வர்றதுனால கடகராசிக்கு இந்த இந்தியாவை வந்து விண்கற்கள் தாக்கும். ஏன்னா குருனா கல், அப்போ விண்கற்கள் தாக்கும். அது லாபஸ்தானமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. என்னென்னா அந்த விண்கற்கள் வந்து எங்கே விழுந்துரும்னா கடலில் விழுந்துடும். அப்போ அதனால் பாதிப்பு இல்லை. இங்கேயே பூமியில் வந்து விழுந்தாலும் அந்த விண்கற்களவே நம்ம மக்கள் வந்து இறைவன் சாமி நினச்சி எடுத்து வச்சு கோயில் கட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் மாறப்போகுதே தவிர அதனால் பாதிப்புகள் அழிவுகள் பெருசாக இல்லை.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரிடர்களால் பெரும் ஆபத்து அழிவுகள் வந்துட்டுருக்கு. நம்ம ரீசெண்ட் டேஸாக கூட பார்த்தோம், நம்ம இதில் வயநாட்டில் பார்த்தோம்.
இயற்கை நம்ம வந்துட்டு இப்போ கலியுகத்து எண்டுக்கு வந்துட்டோமா? இப்போ கலியுகம் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இருக்குது?
இப்போ வந்து யுகங்கள் பொறுத்தளவுக்கு பார்த்தா மொத்தம் 4 யுகங்கள் இருக்குது. அப்போது என்ன புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு யுகம் முடிஞ்சது அடுத்த யுகம் தொடங்கும். அப்போ இந்த கலியுகம் முடிஞ்சது மறுபடியும் கிருத யுகம் ஆரம்பிச்சிரும். அடுத்து துவேதா யுகம் வரும், அடுத்து துவாபர யுகம் வரும். அப்படி வந்து வரிசையாக அந்த 4 முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது கலியுகம், இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த கலினா களி வந்து இன்னும் முடியலை, நம்ம கலிக்குள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆகிருக்கிறோம். அப்போ இந்த கலியுகத்தில் இந்த கல்கி அவதாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, மனிதர்களால் மனிதர்களுக்கே அழிவு. அதுதான் இந்த கல்கி அவதாரமே, அதுதான் இந்த கலியுகத்தோட தாற்பயமே. அப்போ என்னன்னா, மனுஷனே மனுஷனை வந்து வெட்டிக்குவான், அடிச்சுக்குவான், கொன்றுவான். மனிதர்களாலே மனிதர்களுக்கு ஆபத்து, கொடிய நோய் வந்து அதனால் இறந்து போகிறது. இப்போ வந்து எய்ட்ஸுன்ற கொடிய நோய், அது யார்கிட்டருந்து வருது? ஒரு மனிதன்கிட்ட இருந்தால் இன்னொருத்தனுக்கு வருது.
ஓகே.
அப்போ இதெல்லாம் இதுக்கு முன்னாடி உள்ள யுகங்கள் இல்லை. அப்போ இந்த மாதிரி கொடிய நோய் வந்து மனிதனால இன்னொரு மனிதனை தாக்குது, அதனால் இறந்து போகிறான். அந்த நோய்க்கெல்லாம் இன்னும் மருந்தே கண்டுபிடிக்க முடியாத சூழல். ஏன்னா அதுதான் வந்து கலியுகம், கல்கி அவதாரம். அப்போ அந்த கல்கிங்கிற அவதாரம் என்ன அப்படின்னா, மனிதர்களாலே மனிதர்களுக்கு அழிவு. அப்போ அதுதான் வந்து இந்த கலியுகமும் கல்கி அவதாரம். அது முடிகிறதுக்கே இன்னும் பல நூறு கோடி ஆண்டுகள் இருக்குது. அப்போ அதனால் என்னென்னா, இதனால் அழிவுகள் என்ன அப்படின்னா, டெக்னாலஜியும் அட்வான்ஸ் ஆகுது, மக்களும் அடுத்தடுத்து இதுக்கு போகிறாங்க, அழிவுகளும் நிறையா சந்திக்கிறாங்க. தீமைகள் அதிகம் பண்ண பண்ண அழிவுகளும் அடுத்து அதிகமாக போகுது. இதுதான் வந்து இந்த கலியுகம். அப்போ கலியுகம் வந்து இப்போதைக்கு முடிய போகிறதில்ல, நம்ம இப்போ தான் என்ட்ரு ஆகிருக்கோம். அந்த என்ட்ரியே இவ்வளவு தாக்கமாக இருக்கும்போது இன்னும் நம்ம போக போக நிறையா இன்னும் அழிவுகளை வந்து இந்த மனிதர்களாலே மனிதர்களுக்கு அழிவை வந்து நம்ம சந்திக்க இருக்கிறது தான் இந்த கலியுகமும் இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறோம்.
இப்போ கல்கி அவதாரம் தனியாக யாரும் எடுக்க மாட்டாங்க.
கல்கி அவதாரம்ங்கிறது ஒரு சாமி கிடையாது.
ஓகே
அந்த கல்கி அவதாரம் என்ன அப்படின்னா, அழிவுகள் அவதாரம் எடுக்கிறது தான் கல்கி அவதாரம்.
ஓகே ஓகே. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்போ வந்துட்டு chennai அழியாது, நம்ம ரொம்ப காலம் இருக்கும், இது ஒரு கடகராசியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் தேனாம்பேட்டை வரைக்குமே ஒரு கோயில் இருந்தது, அது வரைக்குமே பீச் இருந்ததா சொல்லி அவங்களாம் சொல்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போது எப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இல்லாமல் நம்ம பேசக்கூடாது.
ஓகே.
இப்போது தேனாம்பேட்டை வரைக்கும் கடல் இருந்துச்சு, அலையம்மன் தான் வந்து கடலோட எண்டில் இருந்தார் அப்படின்னுலாம் பேசுகிறாங்க. இப்போது தேனாம்பேட்டை வரைக்கும் இப்போ கடல் இருந்துச்சு அப்படின்னா, ஃபோர்ட் வந்து 8th செஞ்சுரியில் வந்தது. chennai சென்டர்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் 7th century கோயில்.
ஓ
அடுத்து கோவளம் பீச்சுக்கு பக்கத்தில் நரசிம்மர் கோயில், மிக பழமையான கோயில் அது. அப்புறம் பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோயில், அதுவும் பழமையான கோயில். அப்போ இது எல்லாமே கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு 7th 8th செஞ்சுரியில் வந்தது. அப்போ வந்து தேனாம்பேட்டை வரைக்கும் கடல் இருந்துச்சு அப்படின்னா அப்போ இதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருந்துச்சா?
அப்போ இந்த கோயிலெலாம் என்ன தண்ணிக்குள்ளேருந்து ஃபோர்ட் வந்து தண்ணி உள்வாங்கினது மேலே வந்துச்சா?
ஓகேப்பா, கோயிலுக்கு நேம் ஆலயம்மனே வச்சுருக்காங்களே, அப்போ அங்கே வந்துட்டு மீனவர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது.
சரி, அதுக்கு ப்ரூஃப் என்ன? அதுக்கு ப்ரூஃப் என்ன? இப்போ இது ஆலயம்மன்கிறத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஹிஸ்ட்ரி இருக்குதா? இப்போ வந்து 7th செஞ்சுரியில் மருந்தீஸ்வரர் கோயில் வந்தது அப்படிங்கிறதுக்கு கல்வெட்டு உண்டு. அப்புறம் ஃபோர்ட் வந்து 8th செஞ்சுரியில் வெள்ளைக்காரன் கட்டினா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ chennai சென்ட்ரல் தண்ணிக்குள்ளே இருந்துச்சா? தேனாம்பேட்டை வரைக்கும் கடல் இருந்துச்சுன்னா அப்போ இதெல்லாமே தண்ணிக்குள்ளே இருக்கணும்.
ஓகே, கடல் உள்வானதுக்கு அப்புறம் கட்டியிருக்கலாம் இல்லையா?
எப்படி தம்பி இப்போதான் இதுன்றாங்க.
ஓகே.
அப்போ வந்து கடல் உள்வாங்கினதுக்கப்புறம் எப்படி வெள்ளைக்காரன் அப்புறம் வந்து கட்டினானா?
சரி, அப்போ சொல்கிறவங்களாம் எதை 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 பேஸ் பண்ணி சொல்கிறாங்க?
அதாவது என்னன்னா கடல் மட்டமும் chennai யும் வந்து அந்த ஆல்டிடியூடு வந்து சமமாக இருக்குது.
ஓகே
அதனால் என்னென்னா கடல் மேலே வரும்போது தண்ணி உள்ளே வந்துடுது. ஒரு 10 நாள் வெள்ளம் உள்ளே வரும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த தண்ணி வடிஞ்சு திரும்ப கடலுக்குள்ளேயே போயிடும்.
ஓகே.
மட்டம் சமமாக இருக்கிறதுனால தண்ணி உள்ளே வந்ததே தவிர அதுக்காக வந்து நம்ம இது வரைக்கும் கடல் இருந்தது அப்படின்றதுக்கு ப்ரூஃப்ஸ் இல்லாமல் பேசக்கூடாது. சிலர் வந்து அதெல்லாம் வியூஸ்க்கும் பப்ளிசிட்டிக்கும் மீடியாவில் லைக்ஸ் வாங்குறதுக்கும் அந்த வைரல் ஆகிறதுக்கும் பேசுகிறதானே தவிர கான்செப்ட் இல்லாமல் பேசக்கூடாது.
ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்களா?
நிறைய பேர் கான்செப்ட் இல்லாமல், அதுதான் இதுக்கு ப்ரூஃப் கொடுங்க. இப்போ வந்து அலையம்மன் ஆலயம்மன் வரைக்கும் அலை வந்துச்சு, அது வரைக்கும் கடல் இருந்துச்சு அப்படிங்கிற ப்ரூஃப் கொடுங்க.
பீச் இருந்தது.
இது எப்படி நான் சிரிக்கிறதா, எனக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப காமெடியாக இருக்குது இப்படியெல்லாம் பேசுறது வந்து. அப்போ வந்து இதெல்லாம் இப்போ பொய்யா? இந்த கோயில் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் பொய்யா? அப்போ கடலுக்குள்ளேருந்து கோயில் மேலே வந்துச்சா? இல்லை இப்போ திடீர்னு கொண்டு வந்து பொம்மையாக கொண்டு வந்து கோயிலை நட்டு வச்சுட்டு போயிட்டாங்களா? இல்லை இப்போ கொண்டு வந்து ஃபோர்ட்டையும் சென்ட்ரலையும் கொண்டு வந்து மேலே ஒட்ட வச்சுட்டு போயிட்டாங்களா? அப்போ அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட். அது வரைக்கும் கடல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப்ஸ் வேணுமில்ல.
ஓகே.
ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க ரைட்டு. இப்போ ஸ்ட்ராங்காக பேசுகிறவங்க சித்தர் கனவுல வந்துச்சுன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
நானும் சொல்லுவேன் என் கனவுல இது வந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அப்படி பேசக்கூடாதுல்ல. அப்போ அந்த சித்தர் கூட்டிகிட்டு வாங்க அம்மா, நான் கூட்டிகிட்டு வந்து நேரில் நிப்பாட்டுங்க, கேள்வி கேட்போம்.
ஓகே
அப்போ வந்து ஒரு விஷயம் நடந்தால்தான், ஒரு விஷயம் சொல்கிறேன்னா 1 + 1 2 அப்படின்னா அதுக்கு ரூல். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா 2 வரும் அப்படின்னா அது ரூல்.
ஓகே
அப்போ ஒரு ரூலை பேஸ் பண்ணி ஒரு கான்செப்ட் பேசுனா அது தப்பாகாது. தனக்கா தோணுச்சு, இப்படி பேர் இருந்தால் இப்படி இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு வியூகம். அடுத்து ஏன் கனவுல இப்படி வந்து சொன்னாங்க அப்படின்றத பேசுறது ஒரு பப்ளிசிட்டிக்கு. அதாவது இப்போ பேசுகிறவங்க எல்லாம் இப்போது நம்ம தமிழகத்திலேயே வாழ்ந்துட்டு நம்ம chennaiயிலேயே வாழ்ந்துட்டு ஆன்மீகத்தை இறை சிந்தனையை தேடிட்டு நம்மளே வந்து நம்ம நாடு அழிஞ்சிரும், நம்ம இது அழிஞ்சிரும் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா?
ஓகே.
இப்போ அப்படி சொல்கிறவங்க தான் அழிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி அவங்களெல்லாம் வயசு என்ன இருக்கும், நெருங்கிட்டாங்கல்ல, அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. தமிழகம் அழியாது, இந்தியா அழியாது. நாம் 2025 ஜனவரி 1 நியூ இயரை சூப்பராக அடியெடுத்து வைப்போம். சீற்றங்கள் வருமே தவிர பெரிய அழிவுகள் கிடையாது.
இப்போ எங்களோட நிறைய கருத்துக்கள் வந்து பகிர்ந்துட்டீங்க. ஸோ ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.